ஜெய் ஜெண்டா. பட்டை பயங்கரமா போட்டு விட்டுருக்காங்க.
தாமோ.
6 மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். அந்த மாக்கியம் அந்த வீச்சரவுல சத்தம் இல்லாம குடும்பம்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு இப்போ நம்ம ஒரு லாங் வீடியோல வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்துட்டு சப்பாத்தி கள்ளி பழம் பறிச்சு சாப்பிட போறோம்.
வாங்க, நம்ம புல்லட்டை எடுத்துட்டு ஸ்பாட்டுக்கு கிளம்புவோம். இதுதாங்க அந்த ஸ்பாட்டு. பச்சை பசேல்னு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதுல இருக்க முள்வேலியை தாண்டினாதாங்க பழத்தை பறிக்க முடியும். சோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, முள்வேலியை தாண்ட போறோம்.
இப்போ வந்து நம்ம சப்பாத்தி களி செடிக்கிட்ட வந்தாச்சு. இதுதான் சப்பாத்தி களி. அதாவது இது கிராமத்துல மட்டும்தான் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இப்போ இதை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த செடி வந்துட்டு அழிஞ்சிட்டு. இது வந்துட்டு எங்க ஊரை சுத்தி நிறைய செடி இருக்கு. ஆனா இந்த செடியில மட்டும்தான் பழம் இருக்கு. இப்போ வந்துட்டு இதை தான் நான் உங்களுக்கு பறிச்சு காட்ட போறேன், வாங்க.
இந்த செடியை பார்க்கும்போது நிறைய காய் இருக்கிற மாதிரி தாங்க உங்களுக்கு தெரியும். சைஸ் பெருசா இருக்கிற எல்லாமே பழம் தான். பழத்தோட சுவையும் நல்ல புளிப்பு கலந்த இனிப்பு சுவையில இருக்குங்க.
இதை வந்துட்டு Mini Dragon fruitனு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டிராகன் ஃப்ரூட் பழம் மாதிரி தான் இருக்கும்.
தெரியுது, நீ மூடு.
இதை சாப்பிடும்போது வந்துட்டு கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். பாருங்க, முள்ளுலாம் நிறைய நிறைய முள் இருக்கும். அதே மாதிரி உள்ள வந்துட்டு இதை பிக்கும் போது உள்ள ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு முள் இருக்கும். அதை எடுத்துட்டு தான் சாப்பிடணும். எடுக்காம சாப்பிட்டோம்னா தொண்டையில போய் மாட்டிக்கிடும். செடியில எவ்வளவு இருக்குன்னு எங்க ஊரை சுத்தி நிறைய செடி இருக்கு. ஆனா அந்த எல்லா செடியை தவிர இந்த செடியில மட்டும்தான் நிறையவே இருக்கு. எவ்வளவு பழம் இருக்குன்னு பாருங்க.
கல் இருந்தா கல்லுல கூட தட்டிக்கலாம். ஆனா தப்பி தவறி எதையும் சட்டையில கொண்டு தேய்ச்சிறாங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் அந்த முள்ளு. பெரிய முள்ளும் இருக்கு, சின்ன முள்ளும் இருக்கு வேற. அதே மாதிரி பழத்துக்கு உள்ளேயும் முள்ளு இருக்கு.
இதுல இருந்து ஒரு பழத்தை பறிச்சு கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கும், எப்படி இருக்குன்னு பாருங்க.
முள்ள எடுக்கும்போது பார்த்து எடுங்க. கையில குத்திட்டுனா முள்ளும் ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி எடுக்கும் சொல்லி உடஞ்சிரும். உடஞ்சிட்டுனா வேற அது எடுக்க ரொம்ப கஷ்டம். சரி, ஓகே, ஃபுல்லா க்ளீன் பண்ணியாச்சு முள்ள. இப்போ பிக்க ஆரம்பிப்போம். எப்பவும் இந்த சைட்ல இருந்தே பிக்கிங்க, அதான் பெட்டர். கீழே இருந்து பிக்காதுங்க, அது பிக்கவும் முடியாது, கஷ்டமாவும் இருக்கும். ஓகே, உள்ள பாருங்க, உள்ள லேசா ஸ்டார் மாதிரி ஒரு முள்ளு உண்டு. அந்த முள்ளை லேசா டச் பண்ணி பாருங்க, ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லைன்னு. ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா முள்ளு அதுல இருக்குன்னு அர்த்தம். ஸ்ட்ராங்கா இல்லைன்னா முள்ளு இங்கேயே வந்திருக்கும். இங்க எதுக்கும் பார்த்துக்கிடுங்க இந்த இடத்துல, அதாவது அதோட அடிப்பகுதியில இருக்கும் முள்ளு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. முள்ளு இல்லை, ஓகே.
அதே மாதிரி இந்த பழம் வந்து இந்த செடியில வந்து ரொம்ப இருக்கு, அவ்வளத்தையும் எங்களால திங்க முடியாது. நாங்க ஆளுக்கு ஒண்ணு ரெண்டு தின்னுக்கலாம்னு வந்திருக்கோம். இவ்வளவு பழம் இருக்கு, சரி உங்களுக்கு வீடியோல காமிக்கலாம்னு சொல்லி தான் அந்த பழத்தை கொண்டு காமிக்கலாம்னு வந்திருக்கோம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த பழத்துல ஐஸ்கிரீம் செஞ்சா டேஸ்டா இருக்கும். நாளைக்கு இந்த பழத்தை வச்சு ஐஸ்கிரீம் செய்ய போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ வேணும்னா அப்லோட் பண்றோம். கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.
நிறைய பேர் இந்த செடியை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி பார்க்காதவங்க எல்லாரும் இந்த பழத்தை விஷப்பழம்னு தான் சொல்லுவீங்க. பழத்துல இருக்க முள்ளு குத்துனா மட்டும்தாங்க பிரச்சனை. ஏன்னா அதை ஈஸியா எடுக்க முடியாது.
Mannaar pavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த மாதிரி உங்களுக்கு முள்ளு குத்திரும்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அதனால சப்ஸ்கிரைப் பண்ண வரவு சாப்பிடுங்க பழத்தை.
ஃபைனலாக கள்ளி பழம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. யாரெல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்க, யாரெல்லாம் சாப்பிட்டது கிடையாது, யாருக்கெல்லாம் இந்த பழம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காது, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Mannaar pavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.